Soul Journey, ஆன்மாவின் பயணம், ஆடியோ 25, வாய்ஸ் சந்திரகலா. மறுபக்கம் அப்படின்னு சொல்லும்போது அதுதான் நம்மளுடைய சொந்த வீடு. நம்ம இங்க இருக்கோம் அப்படின்னா இந்த பூமியில நம்ம இருப்பது இந்த பக்கம். மறுபக்கம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பிறப்புக்கும் இறப்புக்கும் அதுக்கப்புறமா நம்ம இருக்கிற அந்த அந்த ஒரு இதுதான் மறுபக்கம் அப்படின்னு சொல்றது. இந்த பிறப்புக்கு முன்னாடி நம்ம எங்க இருக்கோமோ, இறப்புக்கு அப்புறமா நம்ம எங்க போறோமோ அதுதான் நம்மளுடைய மறுபக்கம். அப்படின்னா அதுதான் சொந்த வீடு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம இங்க ஏன் வரோம் அப்படின்னா, இந்த பக்கத்துக்கு நம்ம ஏன் வரோம் அப்படின்னா, தற்காலிகமாக இங்க ஒரு சில வேலைகள், ஆக்டிவிட்டிஸ்ன்னு சொல்லலாம். ஸோ டெம்பரரியா நம்ம இங்க வந்து போறோம். நாம அப்படின்னு நீங்க யார சொல்றோம் அப்படின்னா ஆன்மா. ஆன்மாவை வந்து நாம அப்படின்னு சொல்றோம். இந்த ஆன்மா வந்து இங்க இந்த உடல் எடுத்து இந்த பூமியில இந்த பக்கம் வந்து இங்க வேலைக்காக வருது. இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வேலைகள் இருக்கு. ஒவ்வொரு ஆன்மாவும் கூட தன்னுடைய சொந்த வீட்டுல தான் நிறைய நேரம் இருக்கும், எப்பவுமே அங்கதான் இருக்கும். சொந்த வீடு அப்படின்னு சொல்லும்போது நம்மளோட நிலையில இருந்து நம்ம பார்க்கும்போது காரண உலகம் அப்படின்னு சொல்றோம். அந்த காரண உலகம் தான் ஆன்மாவோட சொந்த வீடு. அங்கதான் நிலையாக நிறைய நாள் வாழ்றது ஆன்மா. அதுக்கப்புறமா இந்த மூன்றாம் தளம் உள்ள இந்த பூமியில வந்து இங்க விளையாடுறதுக்கு பிளேயிங் கேம்ஸ் அப்படின்னு சொல்லலாம். பலவிதமான நம்ம எப்படி இங்க வந்து ஸ்போர்ட்ஸ் விளையாடுறோமோ அந்த மாதிரி இங்க பிறப்பு எடுக்கிறது தான் ஆன்மாக்கோட விளையாட்டு. ஸோ ஆன்மா தன்னோட விளையாட்டுக்காக இங்க வந்து பிறப்பெடுக்குது. ஸோ இங்க என்ன சொல்லணும்னா, ஆன்மா இந்த விளையாட்டு விளையாடுறதுக்கு துணிச்சலாக தன்னுடைய சொந்த வீட்டை விட்டு எல்லாம் மறந்து இங்க பிறப்பெடுக்குது. ஸோ இங்க பூமியில இந்த விளையாட்டு விளையாடுறதுக்கு ரொம்ப உற்சாகமாக ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டோட இங்க வந்து பிறக்குது. ஆனாலும் ஒரு சில ஆன்மாக்கள் வந்து இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற இந்த ஒரு தலைவலியில சிக்கணும், இதெல்லாம் நமக்கு வேண்டாம் அப்படின்னு நிறைய ஆன்மாக்கள் வந்து இந்த சாகசத்தை செய்யாது. ஆனா ஒரு சில ஆன்மாக்கள் அப்படின்னா நாம் எல்லாருமே, நம்ம எல்லாருமே இந்த பூமிக்கு வந்திருக்கோம் அப்படின்னாலே அதுவே ஒரு பெரிய சாகசம், அதுவே ஒரு பெரிய ஒரு கேம். இந்த கேம் விளையாடுறதுக்கு நம்ம எல்லாமே தைரியமாக இந்த பூமிக்கு இந்த பக்கம் நம்ம எல்லாரும் வந்திருக்கோம். ஆனா எத்தனையோ ஆன்மாக்கள் இந்த விளையாட்டும் வேண்டாம், இந்த பயமும் வேண்டாம், இந்த இறப்பு பிறப்பு இறப்பு அப்படின்ற இந்த தலைவலியும் வேண்டாம் அப்படின்னு தான் இருக்கிற இடத்துலயே தன்னோட சொந்த வீட்லயே எந்த பயமும் இல்லாம சுகமா அந்த ஸ்வர்க்க சுகத்திலேயே நான் இருந்துட்டு போயிடுறேன் அப்படின்னு வந்து நிறைய ஆன்மாக்கள் இங்க வரத்துக்கு துணிச்சலே கிடையாது அதுக்கு. ஆனா நம்ம எல்லாருமே துணிவோட இங்க வந்திருக்கோம். ஏதோ ஒண்ணு சாதிக்கணும், இந்த விளையாட்டு விளையாடி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு வந்து நம்ம பூமியில இந்த மூன்று தளங்களால் ஆகப்பட்ட இந்த தேர்ட் டைமென்ஷன் ஏர்த்துக்கு நம்ம வந்திருக்கோம். ஸோ இந்த பக்கம் வந்திருக்கோம், நம்ம சொந்த வீட்டை விட்டு இங்க வந்திருக்கோம் அப்படின்னா நம்ம எல்லாருமே துணிச்சலான ஆன்மாக்கள். இந்த உணர்வு எல்லாருக்குமே இருக்கணும். ஸோ இந்த புரிதல் எல்லாருக்குமே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே நேரத்துல இந்த மனித உடல்ல இருக்கிற ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் என்னுடைய இதயபூர்வகமான வாழ்த்துக்கள் அப்படின்னு ஆத்தர் சொல்றாங்க, பத்ரிஜி சொல்றாங்க. So a hearty congratulations for all souls in human bodies. So soul journey தொடரும்.